இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த வருடத்தின் கடைசி நாளிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எதை செய்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே செய்து பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். நாம் எல்லாரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருக்கு பிரியமானவர்கள், அவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறோம். அவரது வசனத்தினால் நமக்குள் தேவ சமாதானம் எப்பொழுதும் நிறைந்திருக்கிறது. நமக்குள்ளே தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் பரிபூர்ணமாய் கிரியை செய்கின்றது. நாம் ஒருவருக்கொருவர் தேவனுடைய வசனத்தை வைத்து புத்தி சொல்ல வேண்டும். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நாம் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்வோம். இந்த வருடம் முழுவதும் வார்த்தையினால் நம்மை நடத்தினவருக்கு, தேவைகளை எல்லாம் சந்தித்தவருக்கு, நம்மை பாதுகாத்தவருக்கு, நம்மை உயர்த்தி வைத்தவருக்கு, நம்மை சுகப்படுத்தினவருக்கு, நம்மை வழி நடத்துகிறவருக்கு, நம் தேவைகளை சந்தித்தவருக்கு, நம்மோடு கூட இருக்கிறவருக்கு எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த பழைய வருடத்தில் மாத்திரமல்ல, புதிய வருடத்திலும் புதிய கிருபைகளை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இந்த வருடம் முழுவதும் நடத்தி வந்த பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.